உண்மையை உரைத்தல். அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன். இரண்டு சாமுவேல் பனிரெண்டு ஏழு. அரசன் தாவீது உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை தனது மனைவியாக்கி உரியாவை போர்முகத்தில் நிறுத்தி சாகடித்து கடவுளின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார். இரண்டு சாமுவேல் பதினொன்று இருபத்தி ஏழு. ஆகவே கடவுள் இறைவாக்கினர் நாத்தானை தாவீதினிடத்தில் அனுப்பி அவனது தவறினை சுட்டிக்காட்டினார். அரச அதிகாரத்தில் அமர்ந்திருந்த தாவீதிடம் நாத்தான் துணிச்சலோடு சென்று நீயே அந்த மனுஷன் என சொன்னது அதிகாரத்தில் அமர்ந்து இருந்தவர்களுக்கு ஏதுவாக பேசாமல் உண்மையினை கூறுவதோடு தவறினையும் சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகிறது. தஞ்சை ஆண்ட சரபோஜி மன்னனுடைய அரசவையில் அரசவை புலவராக இருந்த தஞ்சை வேதநாயகம் சாஸ்திரியிடம் அரசன் தன்னுடைய குடும்ப கடவுளை புகழ்ந்து ஒரு பாடலை பாடச் சொன்னார். ஆனால் தன்னுடைய பனிரெண்டாவது வயதில் சுவாட்சையர் வழியாக ஆண்டவராகிய இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதால் இயேசுவை அன்றி வேறொரு தெய்வத்தை புகழ்ந்து பாட மாட்டேன் என தீர்மானம் செய்து கொண்ட அவர், இயேசுவையே துதிசெய் நீ மனமே இயேசுவையே துதிசெய் என்ற பாடலை பாடிவிட்டு மன்னரிடம் சொன்னார், அரசே, எனக்கு பரிசு பெறும் ஆசை இல்லை, என்னுடைய இறைப்பற்றை கட்டுப்படுத்தும் எண்ணமும் இல்லை என அதிகாரத்தில் இருந்த அரசனிடம் உண்மையினை கூறினார். அதிகாரத்தில் இருப்பவரிடம் நேருக்கு நேராகவோ அல்லது மறைமுகமாகவோ அவரது தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுவது இலகுவான காரியம் அல்ல. ஆனால் இறைவாக்கினர் நாத்தான் அநீதியை கண்டு அமைதியாக இருக்கவில்லை. அரசன் என்றும் பாராமல் தாவீது உரியாவுக்கு செய்த துரோகத்திற்கு உரியா நீதியை கேட்டான். இன்றைக்கும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் அநீதியை நிலைநாட்டுபவர்களாக இருக்கின்றார்கள். நாம் முன்னால் நடைபெறும் அநீதிகளை கண்ட பின்னர் அமைதியாய் இருந்து விடாமல் உண்மையான நீதியை நிலைநாட்டும் நீதியின் மக்களாய் வாழ வேண்டும். ஜெபம். நீதியின் கடவுளே, அநீதி நிறைந்த உலகில் அநீதியை ஆதரிக்காமல் நீதி செய்து வாழ்ந்திட துணை செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.